Welcome to Jeni Crime Cuts. May பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பீகார். சரியா சூரியன் மறைய போற அந்த டைம்ல அன்னோன் நம்பர்ல இருந்து போலீஸ்க்கு ஒரு கால் வருது. அந்த கால் அட்டன் பண்ணி பேசின போலீஸ் அந்த நபர் சொன்ன சில விஷயத்தை கேட்டு பயங்கர நடுக்கத்தோட கிரைம் ஸ்பாட்டுக்கு வராங்க. அந்த ஸ்பாட்ல இருந்த அந்த கொடூர காட்சி போலீஸோட கண்களையே கலங்க வச்சிருக்கு. அப்படி அந்த இடத்துல என்ன நடந்தது, போலீஸ்க்கு கால் பண்ணின அந்த நபர் போலீஸ் கிட்ட என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல பீகார் மக்களை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய மக்களையே கதிகலங்க வச்ச இந்த கேஸ்ல நடந்த திகிலான பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பீகார் வைசாலி மாவட்டத்தை சேர்ந்த சிவகுமார் தாஸ் அப்படிங்கிற நபர் தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸோட ஹர்பிரசாத் அப்படிங்கிற ஒரு அழகான குட்டி கிராமத்துல வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நபருக்கு பதிமூணு மற்றும் ஒன்பது வயசுல ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. குடும்பத்துக்கு ஹெட்டா இருக்கிற சிவகுமார் ஸ்டார்டிங்ல தன்னோட சொந்த கிராமத்துல வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா ரெண்டு பெண் பிள்ளைங்க இருக்கிறனால அந்த நபர் வாங்குற சம்பளம் அவங்களோட குடும்ப தேவையை நிறைவேற்றுறதுக்கு பத்தாம இருந்திருக்கு. அதனால இப்ப சம்பாதிக்கிற பணத்தை விட கூட கொஞ்சம் சம்பளம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சு தன்னோட சொந்த கிராமத்துக்கு வேலைக்கு போறதை ஸ்டாப் பண்ணிட்டு வெளியூருக்கு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த நபரோட ஒய்ஃபும் வீட்டு வேலையை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சில சமயத்துல அதே கிராமத்துல கூலி வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த தம்பதியோட மூத்த பொண்ணு அதே பகுதியில இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல எயித்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இதே மாதிரி ரெண்டாவது பொண்ணு ஹரினா குமாரியும் அதே ஸ்கூல்ல ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்திருக்கா. வேலை பார்த்தா மட்டும்தான் காசு அப்படிங்கிற சூழ்நிலையில இந்த குடும்பம் வாழ்ந்தாலும் இவங்களோட வாழ்க்கையில சந்தோஷமும் நிறைஞ்சிருந்திருக்கு. இப்படியே இவங்களோட வாழ்க்கை நகர்ந்துட்டு இருந்த இந்த டைம்ல அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க அவங்களோட பொண்ணுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. இப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு சிவகுமார் ஃபேமிலி மெம்பர்ஸையும் இன்வைட் பண்ணிருக்காங்க. சிவகுமார் வேலைக்கு போனா மட்டும்தான் அவங்களோட குடும்ப தேவையை சமாளிக்க முடியும். சோ தன்னோட ஒய்ஃப் கிட்ட நீ மட்டும் அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. இதனால தன்னோட ரெண்டு மகளையும் வீட்டுல விட்டுட்டு பக்கத்து கிராமத்துல இருக்கிற தன்னோட ரிலேட்டிவ் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு மே பதினஞ்சாம் தேதி கிளம்பியிருக்காங்க. ரிலேட்டிவ் வீட்டு ஃபங்க்ஷன் அப்படிங்கறனால ஒரு நாள் மட்டும் அந்த ஃபங்க்ஷன் வீட்லயே ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில ரொம்பவே சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு வராங்க. ஆனா சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்த அந்த லேடிக்கு பயங்கரமான அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது.
ஏன்னா வீட்டுக்கு வந்த அந்த லேடி தன்னோட ரெண்டாவது பொண்ணு ஹரினாவை தேடி இருக்காங்க. ஆனா மூத்த பொண்ணு மட்டும்தான் வீட்டுல இருந்தாலே தவிர ரெண்டாவது பொண்ணு அந்த வீட்டுல இல்ல. சோ தன்னோட மூத்த பொண்ணு கிட்ட உன்னோட தங்கச்சிய எங்க, அவ எங்க போயிருக்கான்னு கேக்குறாங்க. அந்த பதிமூணு வயசு சிறுமிக்கு காலையில எந்திரிச்சு பார்க்கும்போதுதான் தன்னோட தங்கச்சி காணாம போன விஷயம் தெரிய வந்திருக்கு. சோ அந்த சிறுமிக்கும் தன்னோட வீட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் தெரியல. இந்த டைம்ல ஹரினாவோட பேரண்ட்ஸ் உட்பட அந்த பதிமூணு வயசு சிறுமியும் காணாம போன ஹரினாவை பல இடத்துல தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த இன்சிடென்ட் எல்லாம் மே மாசம் நடக்கிறனால அந்த டைம்ல ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. சோ தன்னோட பொண்ணு விளையாட ஆசைப்பட்டு காலையிலேயே எந்திரிச்சு வெளியில போயிட்டா போலன்னு நினைச்சு அந்த கிராமத்துல இருக்கிற பல வீட்டுல தேடி இருக்காங்க. ஆனா அந்த கிராமத்துல இருக்கிற மத்த சின்ன பசங்க தான் விளையாடிட்டு இருந்தாங்களே தவிர ஹரினாவை மட்டும் அந்த இடத்துல காணோம். இப்போ அந்த லேடியோட உடம்பெல்லாம் பயத்துல நடுங்க ஆரம்பிக்குது. இப்போ நான் என்ன பண்ணுவேன், என் பொண்ணை எங்க போய் தேடுவேன்னு தெரியாம புலம்பிட்டு இருந்த இதே டைம்ல ஹரினாவோட அப்பா வழி தாத்தாவும் தன்னோட செல்ல பேத்திய பத்தி பல பேர்கிட்ட விசாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. பல மணி நேரமா தண்ணி குடிக்காம சாப்பிடாம தேடிட்டு இருந்த அவங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். ஏன்னா கடைசி வர அந்த சிறுமி எங்கேயும் கிடைக்கல. இதனால உடனடியா ஜந்தாகா போலீஸ் ஸ்டேஷன் போய் தன்னோட ஒன்பது வயசு பொண்ணு மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் உடனடியா அந்த பகுதிக்கு வந்து அந்த கிராமம் ஃபுல்லா தேடி இருக்காங்க. ஆனா அந்த சிறுமி அந்த கிராமத்திலேயே இல்ல. இப்போ போலீஸ் என்ன திங்க் பண்றாங்கன்னா, இப்போ உள்ள சொசைட்டில குழந்தைங்களை கடத்துறதும் அப்படி கடத்தப்பட்ட அந்த குழந்தைங்களை சில கொடூர மிருகங்க தன்னோட காம இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக சின்ன பசங்கன்னு கூட பார்க்காம கொடூரமா வேட்டையாடுறதும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. சோ யாரோ ஒரு நபர் தான் விளையாட போன இந்த சிறுமியையும் கடத்திட்டு போயிருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன், ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி அப்படின்னு பல இடத்துல தேடுதல் வேட்டையை நடத்தியிருக்காங்க. இந்த சிறுமியை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக சில ஸ்பெஷல் டீமும் களத்துல இறங்கியிருக்காங்க. ஆனா காணாம போன அந்த ஹரினாவை பத்தி ஒரு சின்ன க்ளூ கூட போலீஸ்க்கு கிடைக்கல. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. ஒரு பக்கம் போலீஸோட டீம் அந்த சிறுமியை தேடிட்டு இருந்த அதே டைம்ல சரியா மே பத்தொன்பதாம் தேதி சாயங்காலம் அந்த கிராமத்துல வசிக்கிற சில பேர் வாழைமரம் அதிகம் இருக்கிற ஒரு வயல்வெளி பகுதியில கொடூரமான முறையில ஒரு இறந்த சடலம் இருக்கிறதா போலீஸ்க்கு தகவல் கொடுக்கறாங்க. இப்படி தகவல் கிடைச்ச கொஞ்ச நேரத்துல போலீஸ் அண்ட் ஃபாரன்சிக் டீம் எல்லாரும் சடலம் இருக்கிற அந்த இடத்துக்கு போனதும் அதிர்ச்சியில அவங்களோட கண்களை மூடியிருக்காங்க. ஏன்னா அந்த இறந்த உடல் எட்டுல இருந்து பத்து வயசு மதிக்கத்தக்க ஒரு சிறுமியோடது.
இதுல எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குற விஷயம் என்னன்னா, அந்த சிறுமியோட உடலை ரெண்டு மூணு துண்டா வெட்டினது மட்டும் இல்லாம ஒரு கையோட நாலு விரலையும் தனியா வெட்டி எடுத்திருக்காங்க. கூடவே அந்த சிறுமியோட முகம் ஃபுல்லா துளி அளவு கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி வெந்து போயிருக்கு. இத பார்த்த போலீஸ் சில நாட்களுக்கு முன்னாடி இந்த வயசு மதிக்கத்தக்க சிறுமி மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த ஹரினாவோட பேரண்ட்ஸை கிரைம் ஸ்பாட்டுக்கு வர சொல்றாங்க. அந்த இடத்துக்கு வந்த ஹரினாவோட அம்மாவுக்கே இறந்து போயிருக்கிற அந்த சின்ன பொண்ணு யாருன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சிறுமியோட முகம் செதஞ்சிருக்கு. ஃபைனலா அந்த சிறுமி போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வச்சு இது தன்னோட பொண்ணு ஹரினாதான்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட ஒன்பது வயசு சின்ன பொண்ணு துண்டு துண்டா வெட்டப்பட்டு முகம் செதஞ்சு ரத்த வெள்ளத்துல இருக்கிறத பார்த்த அந்த தாய் அதே இடத்துலயே மயங்கி விழுந்திருக்காங்க. பல நாள் தேடுதலுக்கு அப்புறம் இறந்து போனது ஹரினா தான் அப்படிங்கிற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. எப்படியாவது அந்த சிறுமிய உயிரோட கண்டுபிடிக்கணும்னு நினைச்ச போலீஸ்க்கு இப்படி சடலமா கண்டுபிடிச்சது மிகப்பெரிய வலிய கொடுத்திருக்கு. இருந்தாலும் கில்லர் யாருன்னு கண்டுபிடிச்சு சீக்கிரம் கடுமையான தண்டனையை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்ச போலீஸ் அந்த கிராமம் ஃபுல்லா இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த டைம்ல அந்த சிறுமியோட அட்டாப்சி ரிப்போர்ட்ல அந்த சின்ன பொண்ணை யாரும் ரேப் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த சிறுமியோட இறந்த உடல் அழுகுன நிலையில இருந்திருக்கு. கிட்டத்தட்ட மூணு அல்லது நாலு நாட்களுக்கு முன்னாடி தான் அந்த சிறுமிய யாரோ கொலை பண்ணிருக்காங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இத கேட்ட போலீஸ்க்கு கொலைக்கு என்ன காரணமா இருக்கும்னே தெரியல. ரேப் பண்ணி இருந்தா கில்லர் தப்பிக்கிறதுக்காக இப்படி உடலை சிதைச்சிருப்பான். ஆனா அந்த மாதிரியான காரணமும் இந்த கேஸ்ல இல்ல. அப்படின்னா இந்த சிறுமி மேல யாருக்காவது கோவம் இருந்திருக்கணும், இல்லனா இந்த சிறுமியோட குடும்பத்து மேல கோவம் இருந்திருக்கணும். இந்த ரெண்டுல ஏதோ ஒரு காரணம் தான் சிறுமியோட மரணத்துக்கு காரணமா இருக்கும்னு நினைச்சு ஹரினாவோட பேரண்ட்ஸ் கிட்ட உங்க குடும்பத்து மேல யாராவது தீராத பகையில இருந்தாங்களான்னு கேக்குறாங்க. ஆனா யாருக்குமே அந்த குடும்பத்து மேல பகை இல்ல அப்படிங்கிற விஷயம் இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த கேஸ் போலீஸ்க்கு மிகப்பெரிய சேலஞ்சா இருந்திருக்கு. ஏன்னா கில்லர் ஒரு சின்ன தடயத்தை கூட விட்டு வைக்கல. அந்த சிறுமியோட இறந்த உடல் கிடைச்ச நாலாவது நாள், அதாவது மே இருபத்தி மூணாம் தேதி சாயங்காலம் இறந்து போன ஹரினாவோட அக்கா, அதாவது எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற அந்த பதிமூணு வயசு சிறுமிய போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இப்படி போலீஸ் அந்த சிறுமியை அரெஸ்ட் பண்ண ஒரு முக்கியமான காரணம் இருந்திருக்கு. அது என்னன்னா, சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த பதிமூணு வயசு சிறுமி ஒரு நபருக்கு அடிக்கடி போன் கால் பண்ணி பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தொடர்ந்து நாலு நாட்கள் அதே நபர்கிட்ட அடிக்கடி பேசினத போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இந்த சிறுமி தான் அவளோட தங்கச்சிய ஏதோ பண்ணிருக்கணும்னு நினைச்சு அந்த பதிமூணு வயசு சிறுமிய விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு போயிருக்காங்க. இதே டைம்ல அந்த சிறுமி மொபைல்ல அடிக்கடி பேசின அந்த நபரையும் அரெஸ்ட் பண்ணி ரெண்டு பேரையும் தனித்தனி ரூம்ல உட்கார வச்சு மாத்தி மாத்தி பல கேள்விகளை கேட்டு கடைசியில அந்த ஹரினாவுக்கு நடந்த எல்லா கொடுமையையும் சொல்ல வச்சிருக்காங்க.
ஒரு ஒன்பது வயசு சின்ன பொண்ண பதிமூணு வயசான சொந்த அக்காவே கொடூரமா கொலை பண்ற அளவுக்கு அன்னைக்கு அந்த வீட்ல என்ன நடந்தது? அக்கா தங்கச்சி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த அந்த பிரச்சனை என்ன? போன்ல பேசின அந்த நபர் யாரு? இந்த கொலையில இன்னும் வேற யாருக்காவது பங்கு இருக்கான்னு டீட்டெயிலா பார்க்கலாம். சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது மே பதினஞ்சாம் தேதி ஹரினாவோட அப்பா வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட அம்மா ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறமா அந்த வீட்ல ஹரினாவும் அந்த பொண்ணோட பதிமூணு வயசு அக்கா இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் அந்த வீட்டுல இருந்திருக்காங்க. எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஹரினாவோட அக்கா ஸ்கூலுக்கு போகும்போது அதே கிராமத்தை சேர்ந்த பதினெட்டு வயசான ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்திருக்கா. இப்போ தன்னோட பேரண்ட்ஸ் யாரும் வீட்ல இல்லாததுனால அந்த பதிமூணு வயசு சிறுமி தன்னோட லவ்வருக்கு கால் பண்ணி, நான் மட்டும்தான் வீட்ல தனியா இருக்கேன், அதனால நீ இப்பவே சீக்கிரம் என்னோட வீட்டுக்கு வான்னு சொல்லி நைட் டைம்ல கூப்பிட்டுருக்கா. தன்னோட காதலி ஆசையா கூப்பிடுறனால அவனும் ரொம்பவே சந்தோஷத்தோட யாருக்கும் தெரியாம அந்த வீட்டுக்கு வந்திருக்கான். இப்போ லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும் போதே அவங்களுக்குள்ள ஆசை வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால இவங்க ரெண்டு பேரும் தனிமையில நெருக்கமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல அந்த வீட்ல இருந்த ஒன்பது வயசு ஹரினா தன்னோட அக்காவை தேடி திடீர்னு ரூம்குள்ள போகும்போது அங்க நடந்த காட்சியை பார்த்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்திருக்கா. இப்போ தனிமையில நெருக்கமா இருந்த ஹரினாவோட அக்காவுக்கு பயத்துல என்ன பண்றதுனே தெரியல. தன்னோட தங்கச்சிய ரூம்குள்ள கூப்பிட்டு யார்கிட்டயும் இந்த விஷயத்த பத்தி சொல்லக்கூடாது, குறிப்பா அப்பா அம்மா கிட்ட சொல்லவே கூடாதுன்னு சொல்லியிருக்கா. என்னதான் தன்னோட தங்கச்சி கிட்ட இத பத்தி யார்கிட்டயும் வாய் திறக்க கூடாதுன்னு சொன்னாலும் அவளோட மனசுல ஒவ்வொரு நொடியும் பயம் இருந்துட்டே இருந்திருக்கு. தன்னோட சீக்ரெட் தெரிஞ்ச தன்னோட தங்கச்சி உயிரோட இருந்தா நாம அப்பா அம்மா கிட்ட மாட்டிப்போன்னு நினைச்சு தன்னோட லவ்வர் கிட்ட சொல்யூஷன் கேட்டிருக்கா. அவனும் கொலை பண்றதை தவிர வேற ஆப்ஷனே இல்லைன்னு சொன்னதுனால கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னோட வீட்டுல இருந்த ஒரு மழுங்கின பொருளை வச்சு ஹரினாவை பலமா தாக்கி கொலை பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறமா ஹரினாவோட இறந்த உடலை அந்த வீட்டுல இருந்த ஒரு பெரிய பெட்டிக்குள்ள வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு நாள், அதாவது மே பதினெட்டாம் தேதி வரை அந்த இறந்த உடல் அந்த வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்கு. மூணு நாளைக்கு அப்புறம் ஹரினா அக்காவோட ரூம்ல இருந்து லைட்டா துர்நாற்றம் வர ஆரம்பிச்சிருக்கு. சோ வீட்டுல யாரும் இல்லாத நேரம் பார்த்து தன்னோட லவ்வரை வர வச்சு ஹரினாவோட உடலை ஷார்ப்பான டூல்ஸ வச்சு ரெண்டு மூணு துண்டா வெட்டி அந்த சிறுமியோட ஃபேஸ்ல ஆசிட்டை ஊத்தி ஃபேஸையே அடையாளம் தெரியாத மாதிரி சதைச்சிருக்கா. இந்த கேஸ்ல இருக்கிற இன்னொரு முக்கியமான ட்விஸ்ட் என்னன்னா, அந்த சிறுமியோட உடலை வெட்டுறதுக்கு முப்பத்தி ரெண்டு வயசான அந்த பொண்ணோட அத்தையும் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. தன்னோட மருமக லவ் பண்ற விஷயம் அந்த லேடிக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த லேடியும் இவங்களோட காதலுக்கு உடந்தையா இருந்திருக்காங்க. ஆனா இறந்து போன அந்த சிறுமியும் இந்த லேடியோட மருமக தான். அப்படி இருக்கும்போது இந்த கொடூரத்துக்கு சப்போர்ட் பண்ண அந்த லேடிக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு தெரியல. இப்போ இந்த மூணு பேரும் சேர்ந்து மே பதினெட்டாம் தேதி அதே கிராமத்துல இருக்கிற வாழைத்தோட்டத்துக்குள்ள ஹரினாவோட வெட்டப்பட்ட உடல் பாகத்தை போட்டிருக்காங்க.
இப்படி அந்த உடல் பாகத்தை போட்ட அடுத்த நாள் கிராமவாசிகள் மூலமா போலீஸ் அந்த இறந்த உடலை மீட்டிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்ட போலீஸ்க்கு பதிமூணு வயசான அந்த மைனர் பொண்ணு செஞ்ச இந்த கொடூர செயல் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இப்போ பதிமூணு வயசான அந்த சிறுமி உட்பட அவளோட லவ்வர், அத்தை இவங்க மூணு பேரும் ஜெயில இருக்காங்க. ஆனா கண்டிப்பா பதிமூணு வயசான அந்த சிறுமிக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடைக்காது. இன்னும் வர இந்த கேஸ் கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. டீனேஜ் பருவத்துல இருக்கிற சில பொண்ணுக்கும் பையனுக்கும் அவங்களோட காதல் கலந்த காம இச்சை தான் பெருசா தெரியுது. அந்த காம இச்சைக்காக என்னனாலும் பண்ணலான்னு நினைச்சு சில பேர் இன்னும் வர பல கொடூரமான காரியத்தை பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாம வாழ்ற இந்த சொசைட்டில கூட பிறந்த உடன்பிறப்பையே நம்ப முடியல. ஒவ்வொரு நபருக்கும் சுய ஒழுக்கம் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான கொடூரங்கள் நடக்கிறது தடுக்கப்படும். குழந்தைங்க பண்ற இந்த தப்பால அதிகமா பாதிக்கப்படுறது பேரண்ட்ஸ் மட்டும்தான். சோ முடிஞ்ச வர எல்லாரும் சுய ஒழுக்கத்தோட வாழ்ந்து வருங்கால சந்ததியை பாதுகாப்போம். இந்த கேஸ்ல ஹரிணாவுக்கு நடந்த கொடூரத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.